தெரியும். அதுபோல சிவ பூஜை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காக அன்னை கோமதி தாய் அவளுக்கு அப்பன் உபதேசம் கொடுக்கிறார். அதை கேட்டு அவள் அந்த உபதேசப்படி சிவபூஜை செய்கிறார். அப்படி தவம் சிவபூஜை செய்த நாளைத்தான் நாம் இப்போது கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இந்த பெருநிலையில அவர் பார்க்கிறார். அங்கே வரும்போது கையில ஓலைச்சுவடியோட இருக்கிறார். அவரை பார்க்கிறார். இவர் சாதாரண குரு மாதிரி தெரியலையே அப்படின்னு கண்டுபிடிச்சார். கழுநீர் மாலை காட்டி அருளியும்னர். கழுத்துல கழுநீர் மாலை தெரியுதே, ஏன்னா அவர் அறிவாளி. அதனால் நினைச்சார், இது எம்பெருமானா இருக்குமோ அப்படின்னு கூட ஒரு சந்தேகம் அவருக்கு எழும்பியது. அவர் என்னை ஈர்த்தார். இது நமக்கு எப்படி தெரியும்னா, மாணிக்க வாசகர் தான் தன்னுடைய திருவாசகத்துல பதிவு செய்கிறார். ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான். அவர் என்னை ஈர்த்தார். அதனால என்ன ஆயிற்று? எப்படி ஈர்த்தாராம்? கரும்பு தரு சுவை எனக்கு காட்டினை. அப்படி கரும்பு சுவையை காட்டுவது போல ஈர்த்து ஈர்த்து காட்டினார். நேர வந்தார். இவர் இங்க இருந்து பார்த்தார். ஆ, வந்துட்டியா, உனக்காகத்தாண்டா இங்க கிடக்கேன் தவமா அப்படின்னு இறைவன் நினைக்கிறாராம். அதன் பிறகு மெதுவா வந்தார். வந்து கீழே வந்து உட்கார்ந்தார். உட்கார்ந்த உடனே அருள் கண்ணால் நோக்கினார். அவருடைய கண்ணினுடைய நயன தீட்சை பட்ட மாத்திரத்திலே அவருக்கு ஒரு உள் உணர்வு எழ ஆரம்பித்தது. அதன் பிறகாக அங்கே இருக்கிறார். இரண்டு காலையும் ஒரு சேர வைத்தாராம் அப்பன் அவர் தலை மீது. ஒரு காலை வைக்கல.